இந்த சிம்ம ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல கடந்த காலத்தில் குரு இருந்தார். ஆனால் தற்போது அந்த குரு உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வரார். குரு பன்னெண்டாம் இடத்துல சஞ்சரிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் குடும்பத்துக்குள்ளே கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க போகிறீங்க. குதூகலமான வாழ்க்கை கிடைக்க போகுது. பன்னெண்டாம் இடங்கிறது தாம்பத்திய ஸ்தானம், வெளிநாட்டு பயணத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், சுபவிரய ஸ்தானம். அப்போ உங்கள் வாழ்க்கையில் பொன் பொருள் சேர்க்கைக்காக, நிலபுலம் வாங்குறதுக்காக, வாகனம் வாங்குறதுக்காக கடந்த காலத்தில் முயற்சி எடுத்து தோற்றுருந்தா இந்த காலகட்டத்தில் அதே முயற்சியை மீண்டும் எடுத்தீங்கன்னா வீடு கட்டலாம், நிலபலங்கள் பிடிக்கலாம், வாகனம் வாங்கலாம், அதற்கான லோன் கண்டிப்பாக கிடைக்கும். குருவை பொறுத்த வரைக்கும் ஒரு ராசிக்கு ஏழாவது பார்வையினால் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடங்கிறது எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, வியாதிஸ்தானம். இந்த இடத்தை குரு பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் சுப விரைங்கிற பேரில் சுப கடன்கள் கண்டிப்பாக ஏற்படும். கடந்த காலத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையினால விவாகரத்துக்காக போயிட்டீங்க, மீண்டும் ஒற்றுமையாக சேரக்கூடிய சந்தர்ப்பம் அமையும். ஒரு சிலருக்கு விவாகரத்தை இழுத்துக்கிட்டே தெரியுது, எப்போ முடியும்னு தெரியல அப்படின்னா இந்த காலகட்டத்தில் ஏதோ ரூபத்தில் மியூச்சுவலாக போகக்கூடிய வாய்ப்பு, ஏதோ ரூபத்தில் பைசல் பண்ணி முடிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வைனா ஒரு ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போது குரு எட்டாம் இடத்தை பார்க்கறதுனாலையும் நான்காம் இடம் மற்றும் பன்னெண்டாம் இடத்துக்கு தொடர்பு கொள்றதுனாலையும் உங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட துணி, நூல், ஜவுளி, வெளிநாடு தொடர்பு இருக்கக்கூடிய தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக மிகுதியான லாபம் கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அரசு சம்பந்தப்பட்ட வேலைக்குள்ளே போகக்கூடிய வாய்ப்பும் அரசியல் சம்பந்தப்பட்ட சமூக சேவை செய்யக்கூடிய சந்தர்ப்பமும் அமையக்கூடிய ஒரு காலமாக இந்த நாற்பத்தெட்டு நாட்களுக்கு இருக்க போகுது. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் வேலையில் உயர்ந்த அங்கீகாரமும் பட்டமும் பதவியும் புகழும் தேடி வரும். பெண்களை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத சங்கடங்களும் அசிங்கங்களும் கடந்த காலத்தில் ஏற்பட்டிருந்தா அதிலிருந்து மீண்டு வந்து சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அப்போ ஏதோ ரூபத்தில் சிம்மராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் தொழிலையும் சரி வேலையிலையும் சரி உயர்ந்த அந்தஸ்து கிடைச்ச பட்டம் பதவி புகழ் தேடி வரக்கூடிய ஒரு காலமாகவும் செய்தொழிலில் மேன்மை கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்க போகுது. அரசியல் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கவங்களுக்கு படிப்படியான முன்னேற்றமும் அந்தஸ்தும் பதவி உயர்வும் தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் சரியான முன் முயற்சி எடுத்து சரியான முடிவுகள் எடுக்கிறது மூலயமா வாழ்க்கையை முன்னேற்றத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. அப்போ சிம்மராசி என்பவர்களுக்கு குரு அதிசார பயிற்சி மிகவும் மேன்மையான நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஏன்னா ஐந்தாம் இடம் குழந்தைகளோட ஸ்தானம். அந்த ஐந்தாம் இடத்தின் அதிபதி அந்த பாகவத்திற்கு எட்டாம் இடத்துல உச்சமாகிறதுனால உங்களை பொறுத்தவரை குழந்தைகளை சில காலம் பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இருந்தாலும் கூட அது குழந்தைகளுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால மனமும் வந்து வெளிநாடு அனுப்பிச்சுடுங்க, வெளி மாநிலம் அனுப்பிச்சுடுங்க. நல்ல முறையில் படித்து உயர்கல்வி மூலியமாக சாதிச்சு வருவாங்க.